இப்போ எந்திரிக்க போறியா, இல்லை தண்ணியை பிடிச்சவன் மேலே ஊத்துட்டுமா என்று சந்தனா அவனுடைய மார்பில் தலை சாய்த்தபடி கேட்டாள். மரணத்திற்கு மிக அருகில் சென்று பார்த்த பிறகு சந்தனா வாழ்க்கை எவ்வளவு முக்கியமானது என்பதை புரிந்து கொண்டதால் இனி இருக்கும் ஒவ்வொரு நொடியையும் ஹரீஷுடன் சந்தோஷமாக வாழ முடிவு செய்தாள். அம்மா தாயே, அப்படி மட்டும் செய்யாத, எனக்கு பெட்ல குளிக்கலாம் விருப்பம் இல்லை என்று பதறி அடித்துக்கொண்டு எழுந்து உட்கார்ந்தான் ஹரிஷ். அதை பார்த்த சந்தனா வாய்விட்டு சிரிக்க ஹரிஷ் ரசனையோடு அவளை பார்த்தான். இன்னைக்கு நமக்கு காலேஜும் இல்லை, ஆஃபீஸும் இல்லை, ஸோ வெளியே போகலாமா? அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒரு வாக்கிங் போயிட்டு வரலாம். இப்போ தான் பார்த்தேன் வெளியில் கிளைமேட் சூப்பராக இருக்குது. சந்தனா உற்சாகமாக கேட்கவும் தலையாட்டிய ஹரிஷ், போகலாம் பேபி, எனக்கும் காலேஜ் ஆஃபீஸ்னு மாறி மாறி ஓடி கொஞ்சம் சலிப்பாக தான் இருக்குது, ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும் என்று ஜன்னலுக்கு வெளியே பார்வையை பதித்தபடி சொன்னான். அப்படியே அவனுடைய தோளில் சாய்ந்து இடுப்பை கைகளால் வளைத்த சந்தனா, அப்புறம் ஹரி, நான் உன்கிட்ட ரொம்ப நாளாக ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், அதுக்கான சந்தர்ப்பமே அமையல, நீயும் ரொம்ப பிஸியாக இருந்த, அதை இப்போ கேட்கவா என்றாள். தாராளமாக கேளு பேபி, அதுக்கு எதுக்கு பெர்மிஷன்? ஹரிஷ் செல்லமாக அவளுடைய நெற்றியில் முட்டியபடி சொல்ல, இல்லை, அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மிரட்டின ஸ்ரீதர் உன்னை பார்த்தது ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிட்டான். உன்னை ஏதோ அவங்களோட பாஸ் மாதிரி வேற ட்ரீட் பண்ணான். அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று அவள் தயக்கத்துடன் கேட்டாள். ஹரீஷை சந்தேகப்படுவதாக அவன் தப்பாக நினைத்துவிடக்கூடாது என்று அவளுக்கு பயமாக இருந்தது. ஒரு நிமிடம் அமைதியாக இருந்த ஹரீஷ் ஒரு பெரு மூச்சை விட்டான். பின்பு, நான் சொன்னா அதை நீ நம்ப மாட்ட பேபி, அவன் யோசனையுடன் சொல்ல, நீ சொன்னா மட்டும்தான் நான் நம்புவேன். உடனடியாக சந்தனாவிடம் உறுதியான குரலில் பதில் வந்தது. அதை கேட்ட ஹரீஷ் கடைசியாக அவளிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிடலாம் என்ற முடிவுக்கு வந்தான். அவன் அதை பற்றி சொல்வதற்காக வாயை எடுத்தபோது சரியாக அவனுடைய ஃபோன் அடித்தது. ஒரு நிமிஷம் பேபி என்றவன் ஃபோனை அட்டன் செய்து காதில் வைத்தான். பாஸ், இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? மறுமுனையில் சைமனின் கரடுமுரடான குரல் கேட்க, வீட்டில் தான் இருக்கேன், ஏன் என்னாச்சு? ஹரிஷ் பதிலுக்கு கேட்டான். ஹரிஷ் டெவில் கேங்கின் தூதுவனாக பொறுப்பேற்றது சைமனுக்கு தெரிய வந்தபோது அவன் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ஆனால் அதன் பிறகு ஹரிஷ் பிஸியாகிவிட அவர்கள் இருவரும் பேசியே ரொம்ப நாள் ஆகிவிட்டது. இப்போது திடீரென்று சைமன் கூப்பிடவும் ஏதாவது பிரச்சனையோ என்று ஹரிஷ் நினைத்தான். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நம்ம தலைவியோட பிறந்த நாள் இன்னும் ரெண்டு நாள்ல வரப்போகுது, அதை உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு டெவில் கேங்கை சேர்ந்த எல்லாருமே அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் அப்படியே விட்டுட்டு பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கலந்துக்கணும். இப்போ நீங்களும் எங்கள் அமைப்பில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்கிறத மறந்துடாதீங்க.
சைமன் அவனுக்கு ஞாபகப்படுத்தினான். எனக்கு புரியுது, ஆனால் இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, அதுக்கே நீ இவ்வளோ பதட்டப்படுற என்றான் ஹரிஷ். பதட்டம்லாம் இல்லை, நீங்கள் மறந்து அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினச்சேன் சொன்ன சைமன் அதை பற்றிய விவரங்களை கூறிவிட்டு ஃபோனை வைத்து விட்டான். சைமன் சொல்கிற மாதிரி இது ஒரு பெரிய கொண்டாட்டம்னா இந்த ஃபீல்டில் இருக்கிற நிறைய முக்கியமான ஆளுங்க அதுக்கு வருவாங்க. அவங்கள பற்றிலாம் தெரிஞ்சுக்க இது நமக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும். நினைத்தவனுக்கு அந்த கொண்டாட்டத்தின் மீது இப்போதிருந்தே ஆர்வம் பிறந்தது. சென்னை இந்தியாவின் ஒரு முக்கியமான நகரம்தான் என்றாலும் டெவில் கேங், மிரியட்ஸ் என்ற இரண்டு அமைப்புகளுமே இந்த சிட்டியின் மீது ஆர்வம் காட்டுவது ஹரிஷுக்கு கவலை அளித்தது. இப்போது இந்த ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜ் வேறு சென்னையில் தான் திறக்கப்பட்டிருக்கிறது. ஹெர்பல் மெடிசனிலும் தற்காப்பு கலைகளிலும் ஆர்வமுள்ள பெரிய மனிதர்கள் இந்த சிட்டியில் பெருகி வருவதை ஹரிஷ் உணர்ந்தான். இது அவனுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்தியது. ஹரிஷ் இதை பற்றியெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்த போது சந்தனா அவனுடைய தோளை தொட்டாள். ஃபோனில் யாரு ஹரி? அவள் கேட்க, அது ஒரு ஃப்ரெண்டு ஹரிஷ் சாதாரணமாக சொல்லிவிட்டு அவளை பார்த்து கியூட்டாக சிரித்தான். அதனால் ஃபோன் வருவதற்கு முன்பாக பேச வந்த விஷயத்தை இருவருமே மறந்திருந்தார்கள். வாக்கிங் முடித்து வந்து சாப்பிட்ட பிறகு அப்படியே வெளியே சென்று விட்டு வரலாம் என்று இருவரும் சேர்ந்து முடிவெடுத்தார்கள். எங்கே போகலாம் பேபி, உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? ஹரிஷ் கேட்க, அப்படிலாம் எதுவும் இல்லை ஹரி, எனக்கு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும் சந்தனா சந்தோஷமாக சொன்னாள். அப்போது ஹரிஷின் ஃபோனில் ஒரு மெசேஜ் டோன் வர அவன் அதை எடுத்து பார்த்தான். இன்னைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் இந்த பிளேஸுக்கு வாங்க, இங்கே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் என்று அக்ஷராவிடமிருந்து மெசேஜ் வந்திருந்தது. அதை சந்தனாவிடம் காண்பித்தவன், அக்ஷரா தான் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, இந்த இடத்த பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த ஏரியாவில் விதவிதமான பழங்கால பொருட்கள் கிடைக்குமா, ரொம்ப நாளாகவே அங்கே போகணும்னு நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன், பட் இது வரைக்கும் அதுக்கு சரியான சந்தர்ப்பமே கிடைக்கல. உனக்கு ஓகேனா நாம் ரெண்டு பேரும் அங்கே போகலாமா? உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது திங்ஸ் கூட அங்கே நம்ம வாங்கிக்கலாம். வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய திங்ஸ் வேணும்னு சொல்லிட்டு இருந்தால அதுக்கு இந்த பிளேஸ் கரெக்டாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அவளை பார்த்தான். ஹரீஷுக்கு பழங்கால பொருட்கள் மீது எவ்வளவு ஆர்வம் இருக்கிறது என்பதை பற்றி தான் சந்தனா ஏற்கனவே ஒரு முறை பார்த்திருந்தாளே. அது மட்டுமில்லாமல் அவன் சொன்ன ஐடியாவும் அவளுக்கு பிடித்திருந்தது. இன்னொரு பக்கம் ஹரீஷுக்கு பிடித்த விஷயங்களை பற்றி அவளும் விரிவாக தெரிந்து கொள்ள விரும்பினாள். அவனுடைய ஆர்வங்கள் மற்றும் ரசனைகளை பற்றி தெரிந்து கொள்ளும்போது ஹரிஷை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும் என்று நம்பினாள். கண்டிப்பாக போலாம் ஹரி, நானும் அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கேன் என்று அவள் சிரித்துக்கொண்டே சொல்ல ஹரிஷுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரே வீட்டில் இருந்தாலும் இருவரும் தனித்தனி தீவுகளாக வாழ்ந்து கொண்டிருந்தது மாறி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நெருங்கி வருவது அவனுக்குள் ஒரு புதுவிதமான உணர்வை தோற்றுவித்தது. இனி தன்னுடைய கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நம்பத் தொடங்கினான். சிட்டியை விட்டு சற்று விலகி அந்த இடமே ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் இருந்தது. காரை ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு இருவரும் கைகளை கோர்த்தபடி அந்த வீதிகளில் வைக்கப்பட்டிருந்த அலங்கார பொருட்களை பார்த்து கொண்டே நடந்தார்கள். அக்ஷராவிற்கு ஃபோன் செய்த ஹரீஷ் அவள் எங்கே இருக்கிறாள் என்று கேட்க அந்த வீதியின் கடைசியில் இருந்த இடத்தை குறிப்பிட்டாள் அவள். சந்தனாவும் ஹரீஷும் அந்த கடைக்குள் நுழைந்த போது அங்கு ஏற்கனவே ஒரு பெரிய விவாதம் நடந்து கொண்டிருந்தது. அக்ஷரா அவருடைய தந்தை உமாநாத்துடன் ஒரு ஓரமாக நின்றிருந்தாள். உமாநாத் அவருடைய வயதை ஒட்டியிருந்த ஒரு நடுத்தர வயது மனிதருடன் தீவிரமான விவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். அக்ஷரா, ஹரீஷ் கூப்பிட அவர்கள் எல்லோருடைய கவனமும் அவன் பக்கம் திரும்பியது. இங்க என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹரீஷ் புருவத்தை உயர்த்தி கேட்க, ஹரீஷ் நல்ல நேரத்தில் தான் நீங்க வந்திருக்கீங்க என்று அவனை பார்த்து சந்தோஷமாக சிரித்தாள் அக்ஷரா. அதை பார்த்த உமாநாத் மற்றும் சந்தனா இருவரின் முகமும் லேசாக மாறியது. ஹரீஷ், இந்த கடையோட ஓனர் என் அப்பாவோட ஃப்ரெண்டு. இப்போ சமீபத்தில் ஒரு பழங்கால ஜுவல்லரி பாக்ஸ் கிடச்சிருக்கு. அதை எங்ககிட்ட காட்டினார். அப்பாவுக்கு அந்த பாக்ஸ் பிடிச்சிருந்தாலும் அதோட மதிப்பு என்னவா இருக்குன்னு அவரால் சொல்ல முடியல. உங்களால் இதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பாருங்க என்று அக்ஷரா சொல்ல, அவளுக்கு பக்கத்தில் நின்றிருந்த ஒரு இளைஞன், அக்ஷரா இது யாரு என்று கேட்டான். அவருடைய முகத்தில் ஹரிஷை பார்த்து பொறாமையோ கோபமோ எதுவுமே இல்லை. சாதாரணமாகத்தான் கேட்டான். இருந்தாலும் ஒரு நிமிடம் தயங்கிய அக்ஷரா, இது ஹரிஷ், அவங்க அவரோட ஒய்ஃப் சந்தனா, ஹரிஷ் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு. அது மட்டும் இல்லை, இந்த பழங்கால பொருட்கள் விஷயத்தில் அவர் ரொம்ப எக்ஸ்பர்ட். அதனால தான் அவரோட கருத்து என்னன்னு கேட்டேன். அக்ஷரா கூற அந்த இளைஞன் ஹரிஷை பார்த்து நட்புடன் சிரித்து கை நீட்டினான். ஹாய் ஹரிஷ், என்னோட பேர் செல்வா. அவன் கூற ஹாய் என்று அவனுடைய கைகளை பிடித்து குலுக்கினான் ஹரிஷ். அக்ஷரா உங்களை பற்றி இவ்வளோ சொல்கிறான்னா உங்களுக்கு இதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் தான் நினைக்கிறேன் செல்வா சொல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லை, எனக்கு இந்த விஷயத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம். அதுக்காக நான் சின்ன வயசுலேயே கொஞ்சம் தேடி கற்றுக்கிட்டேன். அக்ஷராவுக்கு எப்போவுமே என் மேலே கொஞ்சம் நம்பிக்கை அதிகம்தான், அதனால் அவங்க பெருசாக சொல்கிறாங்க என்று அந்த பாராட்டை மறுத்த ஹரிஷ் டேபிளின் மீது இருந்த அந்த ஜுவல்லரி பாக்ஸின் பக்கம் பார்வையை திருப்பினான். தங்க நிறத்தில் இருந்த அந்த பெட்டியின் மீது பறவைகளும் பூக்களும் செதுக்கப்பட்டிருந்தது. அதன் வடிவமே வித்தியாசமாக இருக்க ஹரிஷ் அதை தீவிரமாக ஆராயத் தொடங்கினான். அப்போது, நீ இங்க என்ன பண்ற ஹரிஷ் என்று உமாநாத்தின் குரல் கோபமாக வெளிப்பட்டது. அவருக்கு ஹரிஷை பார்க்கும் போதெல்லாம் அன்றைக்கு அவர் வீட்டில் நடந்ததுதான் ஞாபகத்திற்கு வந்தது. அதனால் இப்போது வரை ஹரிஷின் மீது அவருக்கு நல்ல அபிப்பிராயம் வரவில்லை. இந்த பக்கம் கொஞ்சம் வேலையாக வந்தேன் சார். அப்போ தான் எதேச்சியாக உங்களோட கார் வெளியே நிற்கிறத பார்த்தேன். அதான் ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் என்ற ஹரிஷ் அக்ஷரா மெசேஜ் அனுப்பியதை சொல்லாமல் மறைத்தான்.
அது உமாநாத்தின் கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தும் என்று அவனுக்கு தெரியும். செல்வா, நீ இந்த ஐட்டத்தை பற்றி என்ன நினைக்கிற? உமாநாத் வேண்டுமென்றே ஹரிஷை புறக்கணித்துவிட்டு செல்வாவிடம் கேட்டார். அங்கிள், இந்த பாக்ஸ் உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. பட் அதுக்காக அவங்க சொல்கிற விலை தான் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக தெரியுது. எதுக்கும் நீங்கள் நல்ல கவனமாக யோசிச்சே வாங்குங்க. செல்வா மிகவும் மென்மையாக பேசினான். அவன் உமாநாத்திடம் அந்த பொருளை வாங்கச் சொல்லி வற்புறுத்தவும் இல்லை, அதே சமயம் வாங்க வேண்டாம் என்று தடுக்கவும் இல்லை. ஆனால் உமாநாத் அவனை முழுதாக நம்பினார். வெளிநாட்டில் இருந்த செல்வா இப்போது அக்ஷராவின் அருகில் நிற்பதற்கு காரணமே தான் தான் என்பது ஹரிஷுக்கு தெரியாது. இந்த கொஞ்ச நாட்களாகவே அக்ஷரா ரொம்ப டல்லாக இருப்பதை உமாநாத் கவனித்தார். ஹரிஷின் மீதான அவளுடைய ஈர்ப்பு தான் அதற்கு காரணம் என்பதை புரிந்து கொண்டவர் வெளிநாட்டில் இருந்த செல்வாவை உடனே கிளம்பி வரச் சொல்லியிருந்தார். அவங்க இதுக்கு என்ன விலை சொல்றாங்க? பெட்டியை ஆராய்ந்து கொண்டே ஹரிஷ் கேட்டான். இருபது லட்ச ரூபா. அக்ஷரா தான் அவனுடைய கேள்விக்கு பதில் சொன்னாள். ஓகே, நல்ல அமௌண்ட்டு தான். இந்த பெட்டிக்காக அந்த அமௌண்ட்டை தாராளமாக தரலாம். அந்த பாக்ஸில் இருந்து பார்வையை உயர்த்திய ஹரிஷ் கூற, ஹரிஷ் சீரியஸாக தான் சொல்கிறியா? உமாநாத் அவனிடம் கேட்டார். என்னதான் அவருக்கு ஹரிஷை பிடிக்கவில்லை என்றாலும் இது போன்ற பழங்கால பொருட்களை மதிப்பீடு செய்வதில் அவருடைய திறமை என்ன என்பதை அவர் அறிந்திருந்தார். கண்டிப்பாக சார், நான் இதில் உறுதியாக இருக்கேன் சொன்ன ஹரிஷ் அதை பற்றி இன்னும் சில விவரங்களை கூட அவரிடம் கூற நினைத்தான். அங்கிருந்த கூட்டத்தின் முன்னிலையில் அதை கூறுவது பிரச்சனையை உருவாக்கும் என்பதை ஏற்கனவே அனுபவத்தின் மூலம் உணர்ந்திருந்தவன் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக இருந்தான். இருபது லட்சம் என்பது பெரிய அமௌண்ட்டு தான் என்றாலும் ஹரீஷ் கூறுவது சரியாக இருந்தால் இதன் மூலம் தான் நல்ல லாபம் சம்பாதிக்க முடியும் என்று உமாநாத் நினைத்தார். ஒரு நிமிஷம் அங்கிள், இது கொஞ்சம் தப்பா இருக்குமோன்னு எனக்கு தோணுது, திடீரென்று செல்வா கூறினான். எல்லோரும் அவனை திரும்பி பார்க்க, பார்க்கறதுக்கு இந்த பெட்டி ரொம்ப அழகாக இருந்தாலும் நாம் நினைக்கிற அளவுக்கு இதில் தங்கத்தோட வெயிட் இருக்கும்னு எனக்கு தோணலை. அது மட்டும் இல்லாமல் மேலே போட்டிருக்க அந்த ஃப்ளவர் டிசைன் கூட அந்த அளவுக்கு கிளியராக இல்லை. அதனால் இந்த பெட்டிக்கு அதிகபட்சமாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா தரலாம் என்று மெதுவாக கூறினான் அவன். அங்கிருந்த கூட்டமும் செல்வா கூறியதுதான் சரி என்பது போல பேசத் தொடங்கினார்கள். அதை கேட்ட கடைக்காரருக்கு கவலையாக இருந்தது. இந்த பாக்ஸை வாங்க அவர் நிறைய நேரத்தையும் பணத்தையும் செலவிட்டு இருந்தார். செல்வா சொன்னதை கேட்டதும் கடைசியில் அது தனக்கு நஷ்டத்தை கொண்டு வந்து விடுமோ என்று பயந்தார். ஆனால் செல்வாவிற்கு பழங்கால பொருட்களை மதிப்பிடுவதில் உள்ள அனுபவம் பற்றி உமாநாத் மூலமாக அவருக்கு நன்றாக தெரியும். அதனால் அவனை எதிர்த்து வாதிடுவதற்கு தயங்கினார். கொஞ்ச நேரம் யோசித்த உமாநாத் கடைக்காரரிடம் திரும்பி, செல்வா சொல்றது சரிதான்னு தோணுது, நான் இதை வாங்க வேண்டான்னு நினைக்கிறேன் என்றார். கொஞ்சம் இருங்க சார், அவசரப்படாதீங்க என்று அவரை தடுத்த ஹரிஷ், சார் நீங்கள் இதை வாங்கலைன்னா நிச்சயம் ஒரு பெரிய தப்பு செய்றீங்கன்னு சொல்லலாம் என்று அவருடைய முகத்திற்கு நேராகவே கூறினான். ஹரிஷ் சொன்னதை கேட்டு முகம் சுளித்த உமாநாத், இந்த விஷயத்தில் உனக்கு ரொம்ப பெரிய டேலண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் உன்னை நம்புகிறேன். பட் என்னதான் இருந்தாலும் நீ கொஞ்சம் சின்ன பையன், அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. ஆனால் செல்வா அப்படி இல்லை, அவன் இதுக்காகவே ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்தவன். அதோட அவனுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு என்று முடிந்தவரை பொறுமையாகவே கூறினார். அங்கிருந்தவர்களும் உமாநாத் சொன்னதற்கு தலையசைத்து ஆமோதித்தார்கள். அவர்கள் யாரும் ஹரிஷை இதுவரை பார்த்ததில்லை என்பதால் அவனுடைய திறமை என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது. ஆனால் செல்வா அந்த வட்டாரத்தில் பிரபலமாக இருந்தான். அதனால் எல்லோரும் அவன் சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்று நம்பினார்கள். அப்படின்னா நான் சொல்றதை விட அவர் சொல்றதா உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஹரிஷ் கேட்க, இதுக்கு நான் உன்னை நம்பலைன்னு அர்த்தம் கிடையாது. செல்வாவை அதிகமாக நம்புறேன், அவ்வளோதான் சொன்ன உமாநாத் அந்த பேச்சு முடிந்தது என்பது போல திரும்பிக் கொண்டார். என்னதான் இருந்தாலும் செல்வா அவருடைய வருங்கால மருமகன்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.